Azhaganum ArunaGiriyum நிகழ்ச்சியை விரும்பி பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருணகிரிநாதர் பல தலங்கள் சென்று பல பாடல்களை பாடியிருக்கிறார். ஒவ்வொரு தலத்திலும் அறுபது எழுபது என்று பல பாடல்கள் பாடியிருக்கிறார். இன்னும் எவ்வளவு பாடல்கள் பாடியிருந்தாரோ தெரியவில்லை, ஏனென்றால் அவ்வளவும் நமக்கு கிடைக்கவில்லை. இப்பொழுது நாம் சுவாமிமலைக்கு செல்லப் போகிறோம். சுவாமிமலையில் அவாமரு இனா வசுதை காணும் என்று தொடங்கும் பாடல். முதலில் அதை வரி வடிவில் கண்டு கழித்து பிறகு இசை வடிவம், பிறகு விரிவுரை. இதோ வரி வடிவம். அவா மருவு இனா வசுதை காணும் மடவார் எனும் அவார் கனலில் வாழ்வு என்று உணராதே. அரா நுகர வாதை உரு தேரே கதி நாடும் அறிவாகி உள மால் கொண்டு அதனாலே சிவாய எனும் நாமம் ஒரு காலும் நினையாத திமிராகரனை வாவென்று அருள்வாயே. திரோத மலமாறும் அடியார்கள் அரு மாத்தவர் தியானம் ஒரு பாதம் தருவாயே. உவாவினிய கானுவில் நிலாவு மயில் வாகனம் உலாசமுடன் ஏறும் கழலோனே. உலா உதயபானு சதகோடி உருவான ஒளிவாகு மயில் வேல் அம் கையிலோனே. துவா தசபுயாச்சல ஷடானன வரா சிவ சுதா எயினர் மான் அன்புடையோனே. சுராதிபதி மால் அயனும் மாலொடு சலாமிடு சுவாமி மலை வாழும் பெருமாளே. என்ன நேயர்களே, அவாமருவு இனா வசுதை காணும் என்ற பாடலை வரி வடிவில் கண்டு கழித்து விட்டீர்கள் அல்லவா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில், இனிமையான குரலில் நாம் க கேட்டு ரசிக்கப் போகிறோம்.
அவாமருவினா வாசுதை காணும் மடவாரெனும் அவார் கனலில் வாழ்வென்றுணராதே. அவாமருவினா வாசுதை காணும் மடவாரெனும் அவார் கனலில் வாழ்வென்றுணராதே. ஆரானுகரவாதையுரு தேரை கதி நாடும் அறிவாகியுள மால் கொண்டதனாலே. ஆரானுகரவாதையுரு தேரை கதி நாடும் அறிவாகியுள மால் கொண்டதனாலே. சிவாய எனு நாமம் ஒரு காலு நினையாத திமிராகரனை வாவென்றருள்வாயே. திரோதமல மாறுமடியார்கள் அருமாதவதியான ஒரு பாதம் தருவாயே. உவாவினிய காலுவினிலாவும் மயில் வாகனம் உல்லாசமுடன் ஏறும் கழலோனே. உலா உதய பானு சதகோட்டி உருவான ஒளிவாகுமயில் வேலங்கையிலோனே. துவாதச புயாச்சல ஷடானனவரா சிவ சுதா எயிலர் மானன்புடையோனே. சுராதிபதி மாலயனு மாலொடு சலாமிடு சுவாமி மலை வாழும் பெருமாளே. சிவாய எனும் நாமம் ஒரு காலும் நினையாத திமிராகரனே வாவென்றருள்வாயே. விரோதமல்ல மாறுமடியார்கள் அருமானவர்க்கு ஞானமுரு பாதம் தருவாயே. ஏ.
அவா மருவு இனா. யாருக்காவது ஆசை இருந்தால் அதனுடன் கூடவே துன்பமும் வந்து சேர்ந்து விடுகிறது. எதற்குத்தான் ஆசைப்படுவது என்பது இல்லை. நாம் ஒரு வரையறை வைத்து கொள்ள வேண்டும், இதற்குத்தான் ஆசைப்பட வேண்டும் என்று. எல்லாவற்றுக்கும் ஆசைப்பட்டு கடைசியில் துன்பக்கடலில் மூழ்கி விடுகிறோம். அதனால் அவா மருவு, மருவு என்றால் என்ன? நெருங்குகிறது, அதனுடன் சேர்ந்து. இனா, இனா என்றால் இன்னா என்பது இனா என்று வந்திருக்கிறது. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்று தெரிகிறது இல்லை அல்லவா? நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? அதாவது அந்த இன்னா, இன்னா என்றால் துன்பம், துன்பம் செய்தவரையும் நாம் அப்படி நாமும் துன்பம் செய்யக்கூடாது என்ற கருத்தில் அந்த செய்யுள் இருக்கிறது. அதனால் இன்னா என்பது இனா வந்திருக்கிறது. அதாவது ஆசை, ஆசைப்பட்டால் அதனுடன் கூடவே என்ன வரும்? துன்பமும் வந்துவிடும். துன்பத்தை விளைக்கின்ற விளைவிக்கின்ற அவாமருவு இனா, அவாவினுடன் விளைகின்ற அந்த துன்பம். வசுதை, வசுதா என்றால் பூமி. அதனால் நாம் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும்? மண், மண் ஆசை. வசுதை. காணும் மடவார் அவார், காணும் மடவார் என்றால் விரும்பி நாம் பார்க்கிறோமே ஒரு பெண், அவள் மேல் ஆசை. அதனால் என்ன ஆகிறது? மண்ணாசை, பெண்ணாசை, பெண்ணாசை. கனலில் வாழ்வு என்று உணராதே. இந்த ஆசைகள் எல்லாம் நாம் ஆஹா நல்லதாக இருக்கிறதே, சந்தோஷமாக இருக்கிறதே என்று ஆசைப்படுகிறோம். ஆனால் அது எங்கு நம்மை தள்ளிவிடுகிறது? ஒரு நெருப்பில் தள்ளிவிடுகிறது. நெருப்பில், கனல் என்றால் என்ன? நெருப்பு. அந்த கனலில், கனல் கனலில் வாழ்வு என்று உணராதே. க கனலில் நடத்தும் அந்த துன்பம் நிறைந்த வாழ்வு என்று நாம் உணர வேண்டும். ஆனால் உணர உணர்வது இல்லை, யாவருமே உணர்வது இல்லை. அப்படி உணராமல் எப்படி இருக்கிறோம்? அரா நுகர வாதை ஒரு தேரை கதியை நாடுகிறோம். அதாவது அரா என்றால் என்ன? பாம்பு. பாம்பு எப்பொழுதுமே பாம்பு தேரை தேரை எங்கே இருக்கும்? அந்த கல்லில் இடுக்கில் இருக்கும். அந்த கல் இடுக்கில் இருக்கும் தேரையை அது சுவைத்து சாப்பிடுவதற்காக அந்த தேரையை எடுக்கும். அப்பொழுது அந்த தேரைக்கு அது தெரியாது. அது இன்பமாக அது மற்ற தும்பியை நினைத்து அது இங்கும் அங்கும் இப்படி அப்படி தலையை ஆட்டிக்கொண்டு தனக்கு என்ன நேர் என்ன கதி என்று கூட அறியாமல் அதை இன்பத்தையே நாடி இருக்கும். அப்படித்தான் மனிதர்களும் இருக்கிறார்கள் என்று இந்த உதாரணம் மூலமாக அருணகிரிநாதர் சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார் என்றால், அரானுகர வாதை ஒரு தேரை கதி கதி அதற்கு துன்பமாக போகிறது. ஏனென்றால் இது விழுங்கிவிடப் போகிறது. அது தெரியாமல் அது தும்பியை நாடுகிறது. அந்த அந்த பாம்பின் வாயில் இருந்தால் கூட இது அந்த தும்பி எங்கு கிடைக்குமோ என்று ஆசையாக நாடுகிறது. அப்பொழுதும் அது ஆசையை விடவில்லை. அந்த கதிதான் அரானுகுர வாதியுரு தேரை கதி நாடும் அறிவாகி அந்த நிலையிலும் கூட இன்பத்தை நாடும், அதன் காரணமாக கொண்டு இன்பத்தை நாடும் கெட்ட அறிவை நாம் அடைகிறோம். அந்த அதாவது நம்மை யாரோ நம்மை கவ்வுகிறார்கள், அந்த சமயத்திலும் நாம் இன்பத்தை நாடுகிறோம் என்று கூறுகிறார். அப்பொழுது என்ன ஆகிறது? நாடும் அறிவாகி அந்த புத்தியை அடைந்து உளம் மால் கொண்டு அதனாலே, அதனால் உள்ளத்தில் மயக்கம் கொண்டு அதன் காரணமாக நாம் என்ன செய்கிறோம்? சிவாய எனும் நாமம் ஒரு காலும் நினையாத, சிவாய என்று நமச்சிவாய சிவாய என்று இருக்கிறதே, அந்த நாமத்தை நாம் ஒரு தடவை கூட நினைக்க மாட்டேன் என்கிறோம். ஏனென்றால் நம்முடைய நோக்கம் எதில் இருக்கிறது? அந்த சிற்றின்பத்தில் இருக்கிறது. அதை தேடி தேடி அலைவதனால் இந்த சிவாய என்று அந்த நாமத்தை சொல்வதற்கு கூட மறந்து விடுகிறோம். நினையாத சிவாய என்ற நல்ல அந்த திருநாமத்தை ஒருபோதும் நினைக்காமல் திமிராகரன். திமிரம் என்றால் என்ன? திமிர என்றால் இருள். திமிர உதத்தி என்று கடலை சொல்லுவார்கள். அது அழுத்தமாக இருக்கிறதுனால் அது அது இருளாக இருப்பது போல் நமக்கு தோன்றும். அப்படி நம் நம் மல இருள் இருக்கிறது, நம் மனத்தில் இருக்கிறது. அப்படி அஞ்ஞான இருளுக்கு இருப்பிடமாக உள்ள அடியேனை வா என்று அருள்வாயே. நீ வா, என்னுடைய பாதத்தை பணி என்று நீதான் கூற வேண்டும் முருகா, அதற்கு நீதான் அருள வேண்டும் முருகா என்று எப்படி இருக்கிறது? இவரால் ஒன்றும் செய்ய முடியாதாம், ஆனால் முருகன் அதற்கு கூற வேண்டுமாம், அதற்கு தகுந்தபடி அவர் பணிய வேண்டும் என்று கூறுகிறார். வாவென்று அருள்வாயே, உன் திருவடியில் சேர்ந்து இன்பம் அடைய வருக என்று அழைத்து அருள்வாயாக என்று கூறுகிறார். அந்த பாதம் எப்படி இருக்கிறது என்று அடுத்த அடியில் கூறுகிறார். திரோத மலமாறும் அடியார்கள். திரோதம் என்றால் மறைத்தல். அந்த மறைத்தலே இல்லாது, அதாவது இறைவன் திருவடியை தன் மனத்திலிருந்து மறைக்கவே மாட்டார்கள் அவர்கள். அந்த மன அந்த மறைக்காமல் இருக்கிற அந்த குற்றமே இல்லாத அந்த மெய் அடியார்கள் அருமாத்தவ தியானம் ஒரு அந்த அடியார்களும் அந்த தியானம் செய்கிறார்களே மாதவர்கள், அவர்களாலும் தியானம் ஒரு பாதம் தருவாயே, உன்னுடைய திருவடிகளே எனக்கு தந்து அருள வேண்டும் என்று கூறுகிறார். உவாய் இனிய கானுவில் நிலாவும், இளமை மிகுந்து இனிமையாக இருக்கிற அந்த காட்டில் உலாவுகிறதாம் இந்த மயில். அந்த மயில் வாகனம், அந்த மயிலை வாகனமாக உடைய முருகன் முருகனை பற்றி கூறுகிறார். உல்லாசமுடன் ஏறும் கழலோனே, உல்லாசமாக நீ ஏறி கடிக்கிறாயே, எங்கு சென்றாலும் அந்த மயிலை விடாமல் அதன் மேல் குதூகலத்துடன் ஏறி நீ வருகிறாயே, அப்படி அந்த கழலையும் அணிந்திருக்கிறாய். உன்னுடைய காலில் கழல் இல்லாமல் தண்டையணி பாதம், தண்டையணி வெண்டையம் கிண்கிணி சதங்கையும் அந்த காலில் இருக்கிறது. அந்த காலை அந்த மயிலின் மேல் போட்டு நீ அழகாக நீ வருகிறாயே, உல்லாசமுடன் ஏறும் கழலோனே. உலா உதயபானு சதகோட்டி உருவான. உலா என்றால் எங்கு உலாவுகிறது? வானத்தில் உலாவுகிறது. உதயபானு அதாவது ஒளி கதிர், அதாவது உதயபானு என்றால் என்ன? உதய சூரியர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்? சதம் என்றால் நூறு, கோடி என்றால் தெரியும். சதகோடி சூரியர்கள் உருவாகி வந்தது போல இருக்கிறதாம் அந்த ஒளிப்பிரபை. அந்த எந்த ஒளிப்பிரபை? அந்த வேலின் வேலின் ஒளிப்பிரபை. ஒளிவாகும் அயில்வேல் அம் கையில் கை அயிலோனே, ஒளிவாகும் அயில்வேல் அங்கையிலோனே, ஒளிப்படைத்த அழகிய அந்த கூர்வேலே அம் என்றால் அழகிய அழகிய கையில் வைத்திருப்பவனே, ஏந்தியவனே என்று கூறுகிறார். துவா த இப்பொழுது முருகனை பற்றி கூறுகிறார். துவா தச புயாச்சலா. துவா என்றால் இரண்டு, தச என்றால் பத்து, பத்தும் இரண்டும் கோடி பன்னிரண்டு. புயாச்சல, புயம் என்றால் தோள்கள், அச்சலம் என்றால் மலை. அப்படி என்றால் எல்லாவற்றையும் கூட்டுவித்தால் அந்த அச்சலம் போன்ற அந்த மலையை போன்ற தோள்களை, எவ்வளவு தோள்கள், பன்னிரண்டு தோள்களை உடையவனே என்று விழிக்கிறார். ஷடானன, ஆனனம் என்றால் முகம், ஷட் என்றால் ஆறு, ஷடான், அதனால்தான் சஷ்டி என்று வருகிறது. அமாவாசையிலிருந்து அந்த ஆறாவது நாள் சஷ்டி. அதனால் ஷட் ஆனன ஷடானன, ஷடானன என்றால் சண்முகனே, ஆறுமுகனே. வரா என்றால் சிறந்தவனே, சிவசுதா சிவனுக்கு மைந்தனே, சிவன் மகனே, சேயே எயினர் மான் அன்புடையோனே. எயினர் என்றால் யார்? வேடர்கள். ஆனால் அந்த வேடர் குலத்தில் உதி உதித்த என்று கூற முடியாது. வேடர் குலத்தில் அவர்களால் வளர்க்கப்பட்ட அந்த மான், மான் போன்ற யார்? வள்ளி. வள்ளியிடம் அன்புடையோனே, அவளை காதல் புரிந்தவனே, நேயமாக இருப்பவனே, அன்பு கொள்பவனே என்று கூறலாம். சுராதிபதி மால் அயனும் மாலோடு. இந்த இடத்தில் சுரருடைய அதிபதி என்று கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் அது சுரர்கள் என்றால் தேவர்கள், தேவர்களின் அதிபதி தலைவன் இந்திரன். மால் என்றால் திருமால், அயன் என்றால் பிரம்மா. இவர்கள் அயனும் மாலோடு என்றால், மால் என்றால் மயக்கம். யார் மேல் மயக்கம்? முருகனிடம் மயக்கம். எப்படி அன்பான மயக்கம், பக்தி மயக்கம் கொண்டு சலாமிட. பார்த்தீர்களா எவ்வளவு அழகான வார்த்தை. அந்த காலத்தில் இந்த சலாம் எல்லாம் உபயோக உபயோகத்தில் இருந்தது போல இருக்கிறது. அழகாக சலாமிடு என்று கூறியிருக்கிறார். அந்த சலாமிடு என்றால் என்ன? வணக்கம் செய்வதற்காக முகமதியர்கள் சலாம் என்று கூறுவார்கள் அல்லவா, அந்த வார்த்தையை உபயோகித்திருக்கிறார்கள். அதனால் இவருக்கு பாகுபாடே கிடையாது, எந்த மதம் என்ற பாகுபாடு கிடையாது. அதை நாமும் உணர வேண்டும். இந்த திருப்புகழ் மூலமாக நாமும் உணர வேண்டும். சலாமிடு என்றால் வணக்கம் செய்கின்ற சுவாமி மலையில் வாழும் பெருமாளே, சுவாமி மலையில் வாழ்கின்ற பெருமாளே என்று கூறுகிறார். அவா மறுவு இனா என்றால் இந்த ஆசை நான் நம்மை எங்கெங்கெல்லாமோ இழுத்து செல்கிறது, அதனால் துன்பம் வருகிறது. ஒரு ஆசை, இரு ஆசை, மூ ஆசை என்று ஆசைகள் சங்கிலி போல தொடர்ந்து பெரிய சங்கிலியாக ஆகிறது. அதனால் துன்பங்களும் அதிகமாக ஆகிவிடுகின்றன. அதனால் இந்த ஆசையை ஒவ்வொரு சங்கிலியாக நாம் கழட்டிக்கொண்டே வந்தால் நாம் இறைவனை அடைவது நிச்சயம். மடவார் என்பது அதாவது மண் பெண் பொன் ஆசையை பற்றி இவர் கூறியிருக்கிறார். சிற்றின்பங்களை கண்டு மயங்குவதை பற்றி அழகாக ஒரு அறா எப்படி, ஒரு பாம்பு எப்படி இந்த தேரையை அது கவ்விக்கொள்ளும் பொழுது தேரைக்கு தெரியாது, தேரை தன்னுடைய இன்பத்திலேயே நாட்டமாக இருக்குமோ, அப்படித்தான் யமன் வந்தால் கூட நம்மை பற்றி கொள்ளும் அந்த சமயத்தில் கூட நாம் அந்த சிற்றின்பத்தையே நாம் கண்ணாக கருதுகிறோம் என்று அவர் வியப்படைகிறார். வியப்பு மட்டுமல்ல, வருத்தம் அடைகிறார். இன்பங்களை கண்டு மயங்கி அந்த நேரத்தில் அறிவு மயங்கி விடுகிறது, அதனால் கேடு விளைகிறது என்று கூறுகிறார். செடி செடிகோள் நோய் யாக்கை அம் பாம்பின் வாய் தேரை வாய் சிறு பறவை கடிக்கொள் பூந்தேன் சுவைத்து இன்புறலாம் என்று கருதினாயே முடிகளால் வானவர் முன் பணிந்து அன்பராய் ஏத்து முக்கண் அடிகள் ஆரூர் தொழுது உய்யலாம் மையல் கொண்டு அஞ்சல் நெஞ்சே என்று திருஞான சம்பந்தர் கூறுகிறார். இப்பொழுது நாம் ஒரு அழகான செய்யுளை பார்க்க போகிறோம். அது எவ்வளவு அழகாக இருக்கிறது பாருங்கள். அதாவது ஒரு கருடனின் வாயில் பாம்பு இருக்கிறதாம், பாம்பின் வாயில் தேரை இருக்கிறது. அதாவது கருடன் வாயில் ஒரு நாகம் இருக்கிறது, நாகத்தின் வாயில் ஒரு தேரை இருக்கிறது, அந்த தேரையின் வாயில் தும்பி இருக்கிறது, அந்த தும்பியின் வாயில் வண்டு இருக்கிறது, அந்த வண்டு இப்படி சங்கிலி போல் இருக்கிறது. அந்த வண்டு என்ன செய்கிறது? அந்த தருணத்திலும் தேன் எங்கு கிடைக்கும் என்று பார்க்கிறதாம். இப்படியே அப்படியே என்று கண்ணை சுருட்டி பார்க்கிறதாம். அப்படி என்றால் அது ஆசை எவ்வளவு தூரம் இருக்கிறது என்பதை நாம் காணலாம், உணரலாம். அதாவது கொண்டு விண் படர் கருடன் வாய் கொடு வரி நாகம் விண்ட நாகத்தின் வாயினில் வெருண்டவன் தேரை மண்டு தேரியின் வாய்தனில் அகப்படு தும்பி வண்டு தேன் நுகர் இன்பமே மானிடம் இன்பம் என்கிறது விவேக சிந்தாமணி. இப்பொழுது சிவாய எனும் மந்திரத்தை பற்றி நாம் நாம் பார்க்க போகிறோம். சிவாய எனும் மந்திரம் மந்திரங்களெல்லாம் சிறந்த மந்திரம். கருவின் உருவாகி என்று தொடங்கும் ஒரு பாடலில் அரஹர சிவாய என்று தினமும் நினையாமல் என்று அருசமய நீதி ஒன்றும் அறியாமல் என்று கூறுகிறார். திருமந்திரமும் அப்படி சொல்லுகிறது. சிவாய நம என சித்தம் ஒருக்கி அவாயம் அறவே அடிமே அது ஆக்கி சிவாய சிவசிவ என்றென்றே சிந்தே அபாயம் கட நிற்க ஆனந்தமே என்று கூறுகிறது. இப்பொழுது நாம் திரோதமலத்தை பற்றி பார்க்க வேண்டும். திரோதமலம் என்பது அழுக்கை நீக்கும் பொருள். நான் என்ற அந்த ஆணவ மலம் இருக்கிறது, நம் நம்மிடம் இருக்கிறதே, அந்த அப்படி பூசி இருக்கும் அழுக்கை நாம் அகற்றினால் நாம் பிறவி பிணியிலிருந்து விடுபடலாம். இந்த சிவாய நமவை பற்றி இப்பொழுது கூறும் தருணம் வந்துவிட்டது. நாராயண நாமத்தை எப்பொழுதுமே சொல்லிக்கொண்டு திரியும் அந்த நாரதர் இருக்கிறாரே, தன்னுடைய தந்தை பிரம்மாவிடம் போய் சி எல்லா மந்திரத்தையும் விட சிறந்தது சிவாய நம என்று கூறுகிறாரே, எதனால் என்று கே கேட்கிறார். அப்பொழுது அதோ ஒரு வண்டு வண்டி இருக்கிறதே, அதை போய் கேளு என்று கூறுகிறார். அப்பொழுது இந்த நாரதர் அந்த வண்டை போய் சிவாய நம என்றால் என்ன என்று கூறினுடன் அதனை இறந்து விடுகிறது. உடனே ஓடி வந்து ஓஹோ சிவாய நம என்றால் இறப்புக்கு வித்தா என்று கேட்கிறார். அட அசடே, அப்படி அல்ல, மறுகணம் சுருண்டு விழுந்த அந்த வண்டை பார்த்து இவர் அப்படி கூறுகிறார். அப்படி இல்லை, நீ தவறாக புரிந்து கொண்டு விட்டாய். அங்கே ஒரு ஆந்தை, ஒரு பறவை, ஆந்தையிடம் கேள் என்று ஆந்தையிடம் கேட்டால் அதுவும் இறந்து விடுகிறது. அடுத்தது சரி, கன்றுக்குட்டி, அது ஒரு விலங்கு. முதலில் பூச்சி, அதற்கு பிறகு பறவை, அதற்கு பிறகு விலங்கு. அந்த கன்றிடம் கேள் என்றவுடன் கன்றும் இறந்து விடுகிறது. உடனே ஓஹோ, மானிடன் மானிடனிடம் கேட்டால் அதுவும் அவனும் இறந்து விடுவானா என்று தன் தந்தையை கேட்டவுடன் அரசனுக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான், எப்பொழுதுதான் பிறந்திருக்கிறான், அவரிடம் போய் கேள் என்று. ஒரு குழந்தையா பேசும் என்று இவன் நினைக்கிறார் இந்த நாரதர். சரி என்று அங்கு போகிறார். போய் அதனிடம் கேட்டவுடன் அந்த குழந்தை சொல்லுகிறது, இப்பொழுதுதான் ஒரு குழந்தை பிறக்கிறது, அந்த குழந்தையிடம் போ என்று சொன்னார் அல்லவா, அதனால அந்த குழந்தையிடம் கேட்டார். உடனே குழந்தை பேசியது நாரதருக்கு ஒரே அதிசயமாக இருந்தது. இந்த மந்திரத்தை கேட்டதன் காரணமாக நான் முதலில் நான் வண்டாக இருந்தேன். வண்டாக இருந்த பிறகு இந்த மந்திரத்தை கேட்டவுடன் நான் ஆந்தையாக மாறினேன். ஆந்தையை நான் ஆந்தையாக இருந்த பொழுது இந்த மந்திரத்தை கேட்டவுடன் நான் கன்றாக மாறினேன். பிறகு அந்த கன்றும் இந்த மந்திரத்தை கேட்ட பிறகு இப்பொழுது அரசனின் குமாரனாக பிறவி பெறுதற்கரிய பிறவியாக இந்த மானிட பிறவியை நான் பெற்றிருக்கிறேன் என்று கூறினார். அப்படி என்றால் அந்த சிவாய எனும் அந்த மந்திரத்தின் சிறப்பை நீ அறிந்து கொண்டாயா என்று கூறினாராம். அப்பொழுது நாரதரும் அறிந்து கொண்டார். பிறகு இந்த பிரம்மதேவரும் சிவாயை பற்றி கூறுகிறார். அதாவது சி என்றால் சிவம், வா என்றால் திருவருள், யா என்றால் ஆன்மா, நா என்றால் திரோதமலம், மா என்றால் ஆணவ மலம். திரோதமலம் என்பது அழுக்கை நீக்கும் ம பொருள். சிவாய நம என்று உள்ளம் உருக கூறினால் நம் இந்த பிறவியிலிருந்து விடுபடலாம். அதனால் சிவாய நம என்று சிந்திப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று தெரிகிறது. இதுவே மதியாகும். அப்படி அல்லாத எல்லாம் விதியே மதியாய்விடும் என்று ஔவையார் கூறுகிறார். அதனால் சிவன், அருள், ஆவி, திரோதம், மலம் ஐந்தும் சிவபெருமானின் ஐந்து எழுத்தின் அடையாளமாகும்.
அவாமருவினா வசுதை காணும் அடவாரெனும் அவார் கனலில் வாழ்வென்றுணராதே. அவாமருவினா வசுதை காணும் அடவாரெனும் அவார் கனலில் வாழ்வென்றுணராதே. அரானுகரவாதையுரு தேரை கதி நாடும் அறிவாகியுள மால் கொண்டதனாலே. அரானுகரவாதையுரு தேரை கதி நாடும் அறிவாகியுள மால் கொண்டதனாலே. சிவாய எனு நாமம் ஒரு காலு நிலையாத நிராகரனை வாவென்றருள்வாயே. திரோதமல மாறுமடியார்கள் அருமாதவதியான ஒரு பாதம் தருவாயே. உவாவினிய காணுவினிலாவும் மயில் வாகனம் உல்லாசமுடன் ஏறும் கழலோனே. புலா உதய பானுசத கோடி உருவான ஒளிவாகுமயில் வேலங்கையிலோனே துவாதச புயாச்சல ஷடானனவரா சிவ சுதா எயினர் மானன்புடையோனே சுராதிபதி மாலயனு மாலொடு சலாமிடு சுவாமி மலை வாழும் பெருமாளே சிவாய எனும் நாமம் ஒரு காலும் நினையாத திமிராகரனே வாவென்றருள்வாயே. விரோதமல மாறுமடியார்கள் அருமானவர்க்கு ஞானமுரு பாதம் தருவாயே. ஏ.
எவ்வளவு அழகாக அருணகிரிநாதர் ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு கருத்தை நமக்கு தெரிவித்திருக்கிறார். அதனால் இந்த கருத்தை எல்லாம் நாம் உள்வாங்கி நம் மனத்தில் அடக்கி நமக்கு எப்பொழுது வேண்டுமோ அப்பொழுது அதை புரட்டி பார்க்க வேண்டும். பார்த்தால் நமக்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களின் மேலும் ஆசை அல்ல அன்பு ஏற்பட்டு நாம் அந்த பிறவி பிணி இனி வராமல் நாம் தடுக்கலாம். நன்றி, வணக்கம்.